பொய் பேசுவதிலே PhD பட்டம் பெற்றவர் என்பது உறுதிப்படுத்தி வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். மத்திய அரசு தமிழகத்திற்கு இதுவரை சுமார் 10 ஆண்டுகள் நாம் எடுத்து பார்க்கிற போது இந்த 4.5 ஆண்டுகளிலே ஏறத்தாழ 3 லட்சம் கோடி ரூபாய் பெற்றிருக்கிறது மத்திய அரசின் நிதியாக என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. இது முந்தைய காங்கிரஸ் தலைமையான மத்திய ஆட்சியில தமிழகத்திற்கு வழங்கிய தொகையுடன் ஒப்பிட்டு பார்க்கிற போது 3 மடங்கு கூடுதலாக தமிழக வளர்ச்சிக்காக மத்திய அரசு இன்றைக்கு வழங்கி வருகிறது என்பது இது மத்திய அரசினுடைய நிதி நிர்வாகத்தினுடைய விவரமாக வெளியிடப்படுகிறது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சரும் அவரது அமைச்சர்களும் மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி உதவி செய்யாமல் வஞ்சிக்கிறது, தொடர்ந்து வஞ்சிப்பதோடு மட்டுமல்லாமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்று ஒப்பாரி வைப்பது மட்டுமே தன்னுடைய அரசின் கடமையாக செய்து வருகிறது ஸ்டாலின் திமுக அரசு.